பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் பிணியாளிக்குத்தான் வைத்தியம் தேவை, நல்லா இருக்கிறவனுக்கு வைத்தியம் தேவையில்லை என்று சொல்லி அழகாக ஒரு உவமையை அங்கே சொல்லுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்துல முப்பத்தி இரண்டாவது வசனம், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பாவியாகிய நம்மை ஆண்டவர் அழைக்க வந்தார். இந்த உலகத்துல அவரை தவிர நீதிமான் ஒருவரும் கிடையாது. மற்ற எல்லாரும் பாவிகளாக நாம் இருக்கிறோம். ஆண்டவர் தெளிவாக இங்க உணர்த்துகிறார், பிணியாளிக்கு தான் ஏன் வைத்தியம் தேவை, சுகமில்லாத இருக்கிறவனுக்கு தான் வைத்தியம் தேவை. திடகாத்திரமாக நல்ல உடல்நிலையோடு கூட இருக்கக்கூடிய, நல்ல மனநிலையோடு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வைத்தியம் யாராவது தேவைப்படுவாங்களா? தேவைப்படுவதே இல்லை. நல்லா இருக்கிறவங்க யாராவது ஆஸ்பத்திரி போக கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையவே கிடையாது. அப்ப யாருக்கு வைத்தியர் தேவை? சுகமில்லாதவர்களுக்கு, பலவீனப்பட்டிருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு தான் வைத்தியர்கள் தேவை. அது போலத்தான் ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஐயா நீதிமான்களுக்கு நான் தேவையில்லை, நீதிமான்கள் அவர்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள், அவர்கள் நல்வழியிலே அவர்கள் சென்று தங்களுடைய வாழ்க்கையை அவர் சிறப்பாக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நான் யாரை மீட்க வந்தேன் என்று சொல்லி சொன்னால் பாவிகளை மீட்க வந்தேன், பாவத்தில் உள்ள பிள்ளைகளை நான் மீட்க வந்தேன் என்று சொல்லி மீட்புக்கான அழைப்பை நம்மகிட்ட கொடுக்கிறார். அந்த அழைப்பை நாம் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக ஆண்டவர் என்னை அழைப்பதற்காக வந்திருக்கிறார், என் பாவத்தை கழுவுவதற்காக வந்திருக்கிறார். நான் பாவத்திலிருந்து மீண்டு நல்ல ஒரு எதிர்காலமான நல்ல ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு தேவன் என்னை அழைக்கிறார். அதற்கு ஒப்பு கொடுப்போமா? நம்ம அழைக்க வந்திருக்கிறார். அழைத்தவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவருடைய அழைப்பின் குரலை கேட்டு நாம் செவி கொடுக்கின்ற பட்சத்துல நம்மளுடைய பாவங்களை கழுவி அவர் நீதிமான்களாக மாற்றி நம்மை செம்மையான வழியில நடத்துவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று சொல்லி எங்களை அழைத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் அழைத்த அழைப்பை நாங்கள் தட்டி கழித்து விடாதபடி, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுத்து கொண்டு விடாதபடி தேவன் நாங்கள் நேர்த்தியான பாதையிலே செல்வதற்கான அழைப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதை நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க தேவன் எங்களுக்கு துணை புரியும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த வேளையிலையும் கூட ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், அந்த அழைப்புக்கு நான் செவி கொடுத்து ஆண்டவருடைய பாதையிலே, நேர்மையின் பாதையிலே, நல்வழியிலே, ஆண்டவருக்கு பிரியமான பாதையிலே நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி தன்னை ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலையும் கூட பிள்ளைகளை நீங்க தொடுங்க, உங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நீதியின் பாதையிலே நீதிமான்களாக பிள்ளைகளை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.